ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புருஷன் இல்லாமல் உனக்கு என்ன ஜாலியாக இருக்கல்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இன்றைக்கி வீடியோ. நான் எப்படி வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, செப்பல் ஸ்டாண்டெல்லாம் வாங்க முடியுது, குப்பை தொட்டி ஒன்றால் வாங்க முடியலையா, பயங்கரமாக சீன் போடாத பெயிண்ட் டப்பாவை வச்சுக்கிட்டு அப்படின்னு. அந்த செப்பல் ஸ்டாண்ட் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு லெவன் இயர்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். கவர் கூட பிரிக்காமல் அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக போட்டு வச்சுருந்தோம். அது எப்பயோ வாங்கினது. இன்றைக்கி சூழ்நிலையில் என்கிட்ட காசு வந்து இருந்தால் கூட அதை நான் சிக்கனமாக செலவு பண்ணால் மட்டும்தான் என் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்க முடியும். என்றைக்கோ ஒரு நாள் நான் உடம்பு சரியில்லைன்னு நான் படுத்துக்கலாம். யோசிச்சு பாருங்கள், எப்பயுமே சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தான் நான் குடும்பம் நடத்திட்டுருக்கேன். நான் சிரிக்கிறதால, நான் வெளியே போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறதால எனக்கு சில ப்ரொமோஷன் வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யூடியூப்பில் இருக்கேன் சரிங்களா, சோஷியல் மீடியாவில் இருக்கேன். அப்போ அந்த இடத்துலையே போய் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க முடியுமா? அடுத்தபடிக்கு நான் போய் தானே ஆகணும். ஏன் இப்படியெல்லாம் கரிச்சு கொட்டுறீங்கன்னு தெரியல. இருந்தாலும் நான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், தைரியமாக சொல்வேன் சரிங்களா. யாருக்காகவும் நான் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. என் புருஷன் தானே இல்லை, நான் இருக்கேன்ல, என் குழந்தைங்களுக்கு அம்மா இருக்கல்ல, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு தானே ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். இன்றைக்கி என்னால் முடிஞ்சது என்னவோ அதில் பெஸ்ட்டாக என் குழந்தைங்கள பார்த்துக்கணும். இது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் கவனமாக கவனித்து பாருங்கள். இது சமையல் வீடியோவாக பார்க்காதீங்க தயவு செஞ்சு. இருக்கிறத வச்சு நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அதை மட்டும் தயவு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கரிச்சு கொட்டுறதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன் தாராளமாக. உளுந்து கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு செஞ்சேனே. எனக்குமே பேக் பெயின் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபோனையே வச்சிட்ருக்கேன், லேப்டாப்பே வச்சிட்ருக்கேன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் கிட்ட லேப்டாப்பில் உட்காந்து வேலை செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஓகே ஆனால் மட்டும்தான் பேக்ரவுண்ட் வேலை வந்து யூடியூப்பில் வந்து காசு சம்பாதிக்க முடியும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை சொன்னால் அதுக்கு ஒரு திட்டு திட்டுவீங்க. ஆனால் நான் எவ்வளோ சிக்கனமாக இருக்கேன்னு சொல்லி காட்டி தானே ஆகணும். ரேஷன் அரிசியில் தான் நாங்கள் எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மூலயமா மாதம் ஒரு ஆயிரரூபா குறையாதா? நீங்கள் சொல்லுவீங்க, அக்கா என்னக்கா பெருசாக சமைச்சு சாப்பிட்ற போகிறீங்க, வீட்டரிசி வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. வீட்டரிசியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்றைக்கா நான்வெஜ் வந்து செய்கிற அன்றைக்கி மட்டும் நான் யூஸ் பண்ணிப்பேன். மற்ற டே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி தான். பாப்பாவுமே இப்போ ஸ்கூலில் வந்து மதியம் சாப்பாடு போடுறாங்க, அதை தான் அவள் சாப்பிட்றா. நான் சமைச்சு கட்டி கொடுத்து அனுப்புறதில்ல. ஏன்னா எல்லா பிள்ளைங்களுமே அங்கே தான் வாங்கி சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா மட்டும் தனியாக கட்டி கொடுத்தா அவளே எனக்கு வேண்டாமா, எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்றாங்க, நானும் வாங்கி சாப்பிட்றேன்னா நானும் விட்டுட்டேன். ஏன்னா சாப்பிட்ற பசங்களும் நல்லா தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் அந்த அரிசி தான் நான் சாப்பிட்டு வளர்ந்தேன். இன்றைக்கி நான் நல்லா தானே இருக்கேன். அந்த அரிசினா வந்து ரொம்ப குறைவு அப்படிலாம் இல்லை. அது இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து கஞ்சிக்கு உளுந்து இப்போ ஒரு டம்ளர் உளுந்து போட்டால் கால் டம்ளர் வந்து அரிசி போடணும். போட்டு நல்லா அதை ஊற வச்சு குக்கரில் போட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை வந்து மிக்சியில் உடச்சி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வறுத்து கூட சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நாலு மடங்கு வைக்கணும். வச்சுட்டு ஒரு மூணு ஏலக்காய் போட்டு விசில் போட்டுட்டேன். அப்புறம் தேங்காய் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஆனால் தேங்காய் பார்த்திங்கன்னா என்னோடய ஹவுஸ் ஓனர் கொடுத்துட்டு போனார் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. அது உரிக்க முடியல. அவரும் சரி நான் கத்தி எதுவும் கொண்டு வரலாமா உரிக்கிறதுக்கு அப்படின்னாரு.
யோசித்து பார்த்துட்டே இருந்தேன், எப்பட்றா உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டில் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்துச்சு, அதாலே நான் அழகாக உரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். தேங்காய் வந்து ஃப்ரீயாக தான் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி எதெல்லாம் வந்து சிக்கனமாக எப்படிலாம் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பிட்டுட்ருக்கேன், வாழ்ந்துட்டுருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆடம்பரமாக செலவு பண்ணியோ ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது ஜாலியாகவோ சந்தோஷமாகவோலாம் இல்லை. சிரித்த மாதிரி முகத்தை வச்சுக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னா, சிரித்தா என்ன தானே, புருஷனை விட்டு தான் வந்துட்டேன், இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தானே இருக்கேன். அவனை விட்டு வந்துட்டேன் வந்துட்டேன் டெய்லி புலம்பிட்டு அழுதுட்டு உக்காந்துட்டு இருக்கோமா, முடியுமா? யோசிச்சு பாருங்கள். லெமன் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேனே. லெமன் பார்த்தீங்கன்னா அதுவும் செடியில் தான் காய்ச்சது. நான் போய் கடையில் வாங்கிட்டு வரல. மூணு லெமன் கிட்டே இருந்துச்சு. ரெண்டு லெமன் எடுத்து அழகாக லெமன் சாதம் செஞ்சேன். தம்பியுமே வந்து கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். இதில் ஒரு பெரிய கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா, கடைக்கு போயிட்டு வரணும்னா கொஞ்சம் ரொம்ப லாங்கு, அந்த மாதிரி போயிட்டு வரணுன்றதால வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் அப்போதைக்கு அப்போ செஞ்சு கொடுப்பேன். தம்பிக்கு வந்து முட்டை கேட்டுகிட்டே இருந்தான். பாப்பாவும் கேட்குறா, ஒரு முட்டை தானே இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு வெங்காயத்தை போட்டு ஒரே ஒரு முட்டையை போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். மாற்றி மாற்றி சாப்பிட்டாங்க. சரி நம்மளுமே இதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பாருங்களா வாங்கிட்டு எவ்வளோ ஜாலியாக கிளம்பி போயிட்டுருக்கான்னு சொல்லி. அந்த காலத்தில் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா, வீட்டுக்கு வீட்டு வாசப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். நான் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால என்னோடய இன்ப துன்பங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பெருசாலாம் யோசிக்காதீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பிரபலமாக இருந்த ராகுல் தம்பி வந்து நம்ம எல்லாரையுமே விட்டு மறைஞ்சிட்டார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க எல்லாருமே மறையும் போது அப்போ ஃபீல் பண்ணுவோம், அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ. ஆனால் அவங்க வந்து நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆதரவு கொடுக்கவே மாட்டோம். என்னை எவ்வளோ பேர் தெரியுங்களா, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ பத்தாயிரம் போது ஐயாயிரம் டிஸ்லைக். அதனால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுது உங்கள் எல்லாருக்குமே? லைக் பண்ணுங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோவும் கேட்க தான் செய்கிறேன். ஏன்னா லைக் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, நான் மனசை தேத்திப்பேன். ஒரு நாள் நானும் இந்த பூமியை விட்டு மறைஞ்சு போக தான் போகிறேன். அப்போ ஐயோ அந்த பொண்ணு இருக்கும்போது அதை நம்ம கை கொடுத்துருக்கலாமே, ஆதரவு கொடுத்துருக்கலாமேன்னு யோசிப்பீங்க. வீடியோவை பார்க்க வந்துட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைபு லைக்கு, ஆனால் அது பண்ணவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ரொம்ப யோசித்து பார்த்தேன். அந்த தம்பி வந்து விட்டுட்டு போனோடனே நான் ரொம்ப அழுதேன். எப்படிலாம் நடித்தான், எப்படிலாம் வந்து நடித்து சூப்பராக. நானே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிவி சேனல் போனப்போ நான் வீடியோ எடுக்காமல் வந்துட்டேன், நேர்லேயே பார்த்துருக்கேன். எனக்கு அது ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு, பயங்கரமாக அழுதேன். அப்போ எனக்குமே தோணுச்சு, நம்மளும் ஒரு நாள் கண்டிப்பாக பூமியை விட்டு போக போகிறோம்ல, அப்போ மக்கள் எல்லாமே இப்படி தானே இந்த பிள்ளைய வந்து வீடியோ போட்டுட்டு இருந்துச்சு, குழந்தைங்கள வளர்க்கணும்னு நினச்சிச்சு, ஒரு வைராக்கியமாக வீட்டுக்காரை விட்டு வெளியே வந்துச்சு அப்போல்லாம் நினச்சேன். ஆனால் மனசில் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன தெரியுமா, என் பசங்களை நல்லா கரை சேர்த்துடணும், அது மட்டும் என் மனசில் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் எதாவது பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி வந்து நல்லா வந்துருச்சு. பத்து விசில் விடணும், அப்போ தான் நல்லா அது வெந்து வரும், சரிங்களா? ஒருவேளை மிக்சியில் நீங்கள் உடச்சிருந்தீங்கன்னா பத்து விசிலாக விட வேண்டாம், ஒரு மூணு நாலு விசில்லே விட்டுடலாம். எனக்கு அப்படி செஞ்சால் பிடிக்காது, கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் தான் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இதில் நான் வந்து பொடிச்ச வெல்லம் போட்டிருக்கேன், தேங்காய் திருவி போட்டிருக்கேன். குழந்தைங்க இல்லாமல் வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா கல்லுப்பு மட்டுமே போட்டு கொடுக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். நைட்டு கெடாமல் இருக்கும் தேங்காய்லாம் போடாமல். சூடாக சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் தேங்காய் வந்து போட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் இதை கொடுங்க. வீட்டில் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வாரத்தில் ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, காலையில் டிஃபன் மாதிரி சாப்பிடணும். இவ்வளோதான் இன்றைக்கி டேக்கான சாப்பாடே ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி காலைல சாப்பிடுவேன். ஒரு வேளை இது லெஃப்ட் ஆகிடுச்சி மீந்துருச்சு அப்படின்னா நைட்டுக்கு இதையே வச்சு சாப்பிட்ருவோம். தம்பிக்கு பால் காய்ச்சி வச்சுருக்க சுட தண்ணி. இவ்வளோதான் என்னோடய கிச்சன் ஒர்க்கே. இப்படி தான் நான் வந்து மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறமா வந்து சூடாக ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட போகிறேன். தம்பியும் பாப்பாவும் லெமன் ரைஸையும் சாப்பிட்டுட்டாங்க. அந்த முட்டையை வச்சே கொடுத்தா அதை மேனேஜ் பண்ணி சாப்பிட்ருவாங்க. இதுக்கிடையில் அடம் பிடிச்சி எதாவது கேட்டால் கூட நான் ஒன்றுமே வாங்கி கொடுக்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்ஸ்லாம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் வாங்கி கொடுத்தே ரொம்ப நாள் ஆகுது. எப்படின்னா கொஞ்சம் காசு இருந்தால் வாங்கி தருவேன், அதுக்கப்புறம் இல்லைன்னா கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சுக்குவேன், நான் நாளைக்கு வாங்கி தரேன்டா அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் கஷ்டத்தையும் தெரிஞ்சு வளர்க்கணும். அப்போ தான் அம்மா ஒரு ஆளாக சம்பாதிக்கிறாங்க, அவங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க, நம்ம படிக்கணும், ஏதோ ஒரு பொறுப்பு கண்டிப்பாக வரும். இல்லைன்னு சொல்லி ரொம்ப காயப்படுத்தவும் கூடாது, இருக்குன்னு சொல்லி நிறையா வாங்கி கொடுக்கவும் கூடாது. இதை மட்டும் நான் மைண்டில் வந்து நல்லாவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் மட்டும் சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள்லாம் வந்து எப்படி குக் பண்ணுவீங்க, ஒரு வேளை ரெண்டே ரெண்டு பேபிஸ் தான் இருக்குது அப்படின்னா எப்படி சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி என்னை விட நிறைய பேர் சிக்கனமாக இருப்பாங்க. நான் ஒரே அடியாக வந்து நைட்டுக்கும் சேர்த்து சமைக்கிறதால தான் இப்படி செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாப்பாடு குழம்போடையே முடிச்சிடுவேன், அதையே நைட்டு வரைக்கும் நான் வச்சு சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா இதுக்கப்புறம் ஒர்க் வந்து நிறையா இருக்கும்ல, தம்பியும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவான், அவனையும் பார்த்துக்கிட்டு லேப்பில் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். ஒரு வேளை நான் அப்படி செய்யலை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து சமாளிக்கலாம், நாலாவது நாள் என்னால் கண்டிப்பாக சமாளிக்க முடியவே முடியாது. ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன்.